கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். முன்பு யூதனிலும் பின்பு கிரேக்கனிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும். பழைய ஏற்பாட்டில் இந்த மாதிரி ஒரு காரியத்தை சொல்ல நாம் படித்து அறிந்து கொள்கிறோம். இதில் எப்படி யூதனும் கிரேக்கன் இவர்கள் நன்மை செய்திருந்தால் இந்த மாதிரி காரியங்களில் அவர்கள் ஈடுபட முடியும் என்று தேவன் சொல்கிறார். ஆனால் இப்பொழுது பாருங்க, இது புதிய ஏற்பாட்டில் இருக்கும் பொழுது தேவன் அந்த அவருடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு விடுதலை கொடுத்து நமக்கு மகிமை, கனம், சமாதானம் இதையெல்லாம் நமக்குள்ளே இந்த அழகான இந்த மண்பாண்டத்திலே வைத்திருக்கிறார். அது எப்படி என்றால், அவருடைய வார்த்தையை நாம் சொல்லி அறிக்கை செய்யும் பொழுது நமக்குள்ளே இருந்து அது செயல்படுகிறது. ஏனென்றால் அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? நமக்குள்ளே இருக்கிறார். நன்மை செய்ய வல்லவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆனால் இப்பொழுது யூதனும் என்றும் கிரேக்கனும் இல்லை, இப்போ எல்லாருமே தேவனுக்கு முன்பாக வந்து முறையிட்டு தேவனுக்குள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தைகளை நாம் ரிசீவ் பண்ணலாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கற்றுக்கொள்ளலாம். தேவன் முன்பாக வந்து ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை எப்படி பேசுகிறார்களோ அதே போல உறவாக பேசி, ஒரு நண்பர்கள் எப்படி முகமிட்டு அவருடைய உள்ளான மனதிலிருந்து என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லி அதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ண அளவுக்கு ஒருவன் எப்படி பேசுகிறானோ அதையும் மேலான நம் தேவாதி தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அவரிட்டு நீங்கள் மனமிட்டு பேசுங்க. அவர் நமக்குள்ளே இருந்து அவர் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு குறை இல்லாமல் அவர் என்ன செய்கிறார் பாருங்க. மகிமையும் கனமும் சமாதானம். மகிமை எங்கு சென்றாலும் உங்களுடைய கிருபையிலால் நீங்கள் நிறைந்திருப்பீங்க. கனமும் எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு ஹானர் இருக்கும். நீங்கள் தான் ஒரு தலைமைத்துவ பெரிய ஆளாக இருப்பீங்க. சமாதானம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது, செல்வங்களுக்கு குறை இருக்காது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷம் சிரித்து குடும்பமாக நீங்கள் இருப்பீங்க அப்படி என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கனப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏனென்றால் நான் அப்படி செஞ்சாதான் எனக்கு கிடைக்கும், இப்படி செஞ்சாதான் கிடைக்கும். அவருடைய கிருபையினால் நீங்கள் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார். அவருடைய அன்பினால் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார். அவருடைய அனாதி நேசத்தின் மூலமாக உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்குள்ளே வந்து இருக்கிறார். நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அந்த அந்த வார்த்தை எடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து டெய்லி நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது தேவன் உங்களுக்கு மகிமை, கனம், சமாதானம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.